வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி போகிற ரோடுங்க. சூப்பரான லொகேஷன். ஹைவே தூத்துக்குடி டு மதுரை ஹைவேல இருந்து ஒரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 800 மீட்டரில் இடம். ஹைவேல இருந்து 1 ஏக்கர் 54 சென்ட் ரோட்டு மேலே நல்ல கருமேகம் சூழ்ந்த பகுதியில் உங்களுக்கு இடம். இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்டு, சென்ட்டுக்கு 25,000, ஏக்கர் 25 லட்சம். மெயினான லொக்கேஷனில் சப்ஸ்டேஷன் எஸ்எஸ் பக்கத்தில் தாங்க இருக்குது. 500 மீட்டரில் ஹைவே 800 மீட்டர் அளந்து பார்த்துட்டு எடுங்க. டேரெக்டாக ஓனரு. இடத்த பாருங்க, என்னனாலும் பண்ணலாம். டிடிசிபி அப்ரூவல் போடலாம், அழகா வீடு கட்டலாம். அந்த மாரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பக்காவாக இருக்கும். மொத்தமே 38 லட்ச ரூபா தான் வருது. ரேட்டு கம்மி பண்ணி பேசுங்கிறது என்னோட பொறுப்பு. எப்படியும் குறைச்சி வாங்குவோம். வாங்க, இடத்த வந்து பாருங்க, களத்தை சந்திங்க. 200 அடி ஃப்ரண்டேஜ் ரோட்டு மேலே. அது மட்டும் இல்லாமல் ஊர் பேர் பார்த்தீங்கன்னா என்ன ஊர் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்குள்ள எப்போதும் வென்றான். இந்த இடத்த எடுக்கவங்க எப்பவும் வாழ்க்கையில் வென்றுக்கிட்டே பாண்டிதான். <laughs> அந்த மாதிரியான லொக்கேஷனுங்க. இடம் கட்டமாக இருக்குது, நல்லா பாருங்க, பார்த்துக்கிடுங்க. ஒயர் எதுவுமே போல, இந்த ஒரு ஒயரு அது ஓரமாக தான் போகுது. நமக்கு லைன் எதுவும் தேவைன்னா எழுதுக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு சோலார் போடணும், ஒரு எடுத்து சோலார் போட்டு, ஏன்னா சப்ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்னனாலும் பண்ணலாம். எஸ்எஸ் பக்கத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே அதுக்குள்ள ஏற்பாடு தான். ஆள் தங்கி இருக்குங்க. தங்கி இருக்க லொக்கேஷன் நான் இருக்கு பாருங்க. பில்டிங் சூம் பண்ணி பார்த்தாலே தெரியும். சூம் பண்ணி காட்டுதாங்க. செமையான லொக்கேஷனில் இடம் பூரா நிறைய இடம். உடனே இடம் பூரா நல்ல இடம் நல்ல இடமா போடானுங்க. 10 இடத்த பார்த்துட்டு தான் அந்த இடத்த போடுறேன். நிறைய இடத்த கழிச்சிட்டு ஓனர் கரெக்டாக ரேட்டு சொல்லுவாங்களா? 10 பேர் என்னை கூப்பிட்டாங்கன்னா ஒருத்தருக்கு தான் இடம் போடுவேன். எல்லா இடத்தையும் என்ன போட முடியாது. நிறைய பேர் ரேட்டு கூட சொல்லுவீங்க, அதெல்லாம் பண்ண முடியாது, கஷ்டம். இது கரெக்டான இடமா தோணிச்சா மட்டும் தான் பண்ணுவேன் மனசுக்கு. அதுவும் ரேட்டு கம்மி பண்ணி பேசுவோம். இது பெஸ்ட்டு. இந்த ரேட்டுக்கு இடம் கிடைக்கவே செய்யாது. இடத்த பார்த்துட்டு விசாரிங்க. விசாரிச்சுட்டு நிறைய பேர் களைச்சி விடுறதுக்காண்டி குறைச்சி சொல்லுவாங்க. இடம் எங்கே இருக்குன்னு கேளுங்க, ஓனர் எங்கே இருக்காருன்னு கேளுங்க. நேரில் போய் இடத்து ஓனரை சந்திங்க, அப்போனா தான் தெரியும் ரேட்டு. நம்ம போடுற ரேட்டு கம்மி தான், இருக்கிறதுலே கம்மி. இந்த லொக்கேஷன், இந்த ரோட்டு மேலே இந்த இடம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. இடம் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. கல் மாலு எல்லாமே ஊற்றி ஊனி ப்ராப்பராக இருக்குது. செம.